Hi friends, welcome to Gaji's kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்ரீரங்கம் வத்த குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். துவரம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், அஞ்சு ஆறு காஞ்ச மிளகாய், இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். வத்த குழம்புடைய சீக்ரெட் மசாலா பவுடர் இது. இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வத்த குழம்பு செய்கிறப்பவும் இந்த பவுடர் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி, கொஞ்சம் தேங்காய், இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன். இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் காய்கறி ஏதாவது சே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி இருக்குது. இப்போது vathakulambu பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெல்லம், ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த வத்த குழம்பு பொடி, இந்த வெல்லம் எண்ணெய் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வத்தல் நீங்கள் பொரித்து சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்காம எப்படி செய்கிறதுன்னு தான் செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gaji's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.